அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிரதோஷத்துடைய வழிபாடும் அதனுடைய சிறப்புகளும் வழிபடும் முறையும் அப்படின்றத தலைப்பில் தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி நாம் பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கணும், எப்படி நாம் வழிபாடு செய்யணும், எப்படி நாம் சிவ சிவ பூஜை செய்யணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த சேனலை பற்றி உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் உங்களுடைய குழந்தைகள் அத்தனை பேருக்கும் இந்த சேனலை பற்றி தெரியப்படுத்துங்க. எல்லாருக்குமே இந்த ஆன்மீக தகவல்கள் போய் சேரணும் அப்படின்றத என்னுடைய உயரிய நோக்கம். வாங்க இன்னைக்கு நாம அந்த பதிவுக்குள்ளே போகலாம். திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நாம இந்த பதிவில் பார்க்க போகிறது பிரதோஷ வழிபாடு அப்படின்ற தலைப்பில் தான் நாம் இந்த பதிவை நம்ம பார்க்க போகிறோம். பிரதோஷம் என்றால் என்ன, அதோடைய வரலாறு என்ன, அதோடைய சிறப்பு அம்சம் என்ன, அதோடைய விரத முறை எப்படி அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிரதோஷம் அப்படின்னா பிற பிளஸ் தோஷம் அப்படின்னு பிரிக்கணுங்க. பிற அப்படின்னா சிறப்பு வாய்ந்த, தோஷம் என்றால் குறைகள் அப்படின்னு அர்த்தம். அதாவது சிறப்பு வாய்ந்த ஒரு குறைகள் அப்படின்னு அர்த்தம். சிறப்பு வாய்ந்த குறைகள் அப்படின்னா நமக்கு ஏற்படுகின்ற அந்த தோஷங்கள். சில பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கும், சில பேருக்கு நாகதோஷம் இருக்கும், சில பேருக்கு கால சர்ப தோஷம் அப்படின்னு ஒன்று இருக்கும். இது போன்ற தோஷங்கள் நம்மளுடைய ஜாதகத்தில் இருந்ததுன்னா நாம் இந்த பிரதோஷ வழிபாடு முறையை மேற்கொண்டால் நமக்கு சிறப்பாக இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு வழிபாட்டு முறையை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். பிரதோஷம் அப்படின்னாலே அதில் பல வகைகள் உண்டு. உதாரணத்துக்கு நித்திய பிரதோஷம், பிரளய பிரதோஷம், பட்ச பிரதோஷம், மகா பிரதோஷம் அப்படின்னு இருக்கு. இந்த நித்திய பிரதோஷம் அப்படின்றது தினமும் வரக்கூடியது. அதாவது மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை வருவது தான் நித்திய பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரளய பிரதோஷம் அப்படின்றது பிரளய பிரளய சமயத்துல வரக்கூடிய பிரதோஷம் தான் பிரளய பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட்ச பிரதோஷம் அப்படின்னா இந்த நம்ம பட்சம் அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம் அப்படின்னு சொல்றோம்னா அப்போ வரக்கூடிய பிரதோஷம் அது வந்து பட்ச பிரதோஷம் அப்படின்னா. மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமைகளை வர்றதை தான் மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். சனிக்கிழமையில வர்றது மகா பிரதோஷம் சொல்லுவோம். பொதுவாக இந்த பிரதோஷம் வந்து மாதத்திற்கு இரண்டு முறை வருங்க. ஒன்று வளர்பிறை பிரதோஷம், இன்னொன்று தேய்பிறை பிரதோஷம். வளர்பிறை பிரதோஷம் அப்படின்றது பௌர்ணமி வருவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர வரக்கூடியது வளர்பிறை பிரதோஷம். தேய்பிறை பிரதோஷம் அப்படின்றது அமாவாசை வரக்கூடிய வர வரக்கூடிய நாட்களுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் வரக்கூடிய நாள் தான் வந்து தேய் தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பிரதோஷமே வந்து நமக்கு சிவபெருமானுக்கு மிக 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 முக்கியமான ஒரு பிரதோஷமாகும். அதாவது சிவ வழிபாடுகளிலே வந்து சிறந்த வழிபாடு அப்படின்னு சொன்னால் அது பிரதோஷ வழிபாடு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த பிரதோஷ வழிபாடை நாம் இப்போ எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்றத தெரிஞ்சுப்போம். முதல்ல இந்த பிரதோஷ வழிபாட்டுக்குண்டான வரலாறை நம்ம தெரிஞ்சுப்போம். பிரதோஷ வழிபாடுடைய வரலாறை நம்ம கொஞ்சம் பார்க்கணுங்க. அதாவது தேவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வயது மூப்பு இதெல்லாம் ஏற்பட்ட உடனே அவர்களுக்கு பெரும் துன்பத்துக்கு ஆளானாங்க. அப்படி துன்பத்திற்கு ஆளாகிய பொழுது அவர்களுக்கு வந்து ஒரு யோசனை தோணுச்சு. இந்த வந்து பாற்கடல் கடைஞ்சு அதில் இருக்கிற அமுதத்தை நம்ம உண்டோன்னா நம்மளுடைய வயது மூப்பு இது எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு யோசனை தோணுச்சு. அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, பாற்கடலை கடைவதற்கு முயற்சி செஞ்சாங்க. பாற்கடல்லேருந்து வர அமுதத்தை எடுப்பதற்காக அவங்க முயற்சி செஞ்சாங்க. அப்படி முயற்சி செய்யும் பொழுது தேவர்களும் அசுரர்களும் இணைந்து அந்த முயற்சியை மேற்கொண்டாங்க. முயற்சியை மேற்கொள்வதற்கு முன்பாக என்ன பண்ணாங்க அப்படின்னா, மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் வைத்து அந்த பாற்கடலை கடையிறாங்க. பாற்கடலை கடையும் பொழுது முதல்ல விஷம் நஞ்சு வெளிப்படுகிறது. அந்த நஞ்சு என்ன பண்ணுது அப்படின்னா தேவர்களையும் அசுரர்களையும் தாக்குது. அந்த நஞ்சு வந்து இவங்களுக்குள்ளே போயிட்டு ஒரு விதமான ஒரு பதற்றத்தை உருவாக்குது. உடனே என்ன பண்றாங்க, அந்த நஞ்சை வந்து காப்பா நஞ்சிலேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக சிவபெருமானை போய் தஞ்சம் அடைகிறாங்க. சிவபெருமானை போய் தஞ்சம் அடையும் பொழுது அவ்வளவு சீக்கிரத்துல கைலாசத்துக்குள்ள அவங்களால போக முடியலை. ஒரு ஏன்னா அந்த நஞ்சு வந்து அவங்களை துரத்துது. அந்த நஞ்சு வந்து அவங்களை பின் தொடர்ந்து வருது. ஒரு புறம் இந்த பக்கம் போகிறாங்க, அந்த பக்கம் போகிறாங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு கடைசியாக ஒரு வழியாக வந்து சிவபெருமானை இவங்க அடைஞ்சிடுறாங்க. சிவபெருமான் கிட்ட முறையிடுறாங்க, இது போல் நாங்கள் பாற்கடல் கடைஞ்சோம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா நஞ்சு வெளிப்பட்டுடுச்சு, அந்த நஞ்சு எங்களை துரத்துது, நீங்கள் தான் எங்களுக்கு எப்படியாவது வழி வழி ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சிவபெருமானும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த நஞ்சை வந்து தன்னுடைய அடியவரான சுந்தரர் இடத்துல சொல்லி ஒரு கோ ஒரு குவளையில அந்த நஞ்சை அடைச்சி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. சுந்தரரும் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த நஞ்சை வந்து ஒரு குவளையில அடைச்சி எடுத்துட்டு வந்து சிவபெருமான் கிட்ட கொடுக்குறாரு. சிவபெருமான் அதை என்ன பண்றாரு, உண்டுறாரு. அதை பருகிய உடனே பார்வதி தேவி என்ன பண்றாங்க, உடனே போய் அந்த விஷம் சிவபெருமானுடைய உடம்புல இறங்கக்கூடாது அப்படின்ற உயரிய நோக்கத்தோட என்ன பண்றாங்க, அவருடைய கழுத்தை போய் பற்றி விடுகிறார்.
கழுத்தை வந்து அமுக்கி பிடிச்ச உடனே அந்த விஷமானது அவருடைய தொண்டை குழிக்குள், அதாவது கண்டத்திலே அவருக்கு நின்று விடுகிறது. அந்த இடம் முழுவதும் அவருக்கு நீளமாக ஆகிறது. நீளமாக தன்னுடைய கண்டத்தை பெற்றதால் அவர் நீலகண்டம் என்ற பெயரை பெறுகிறார். இது அனைவருக்குமே அறிந்த தெரிந்த கதை. அதன் பிறகு சரி, அந்த விஷத்தெல்லாம் நான் வாங்கிட்டேன், இப்போ அமுது வரும், நீங்கள் போய் அந்த அமுதை எடுத்து பருகுங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்லிடுறாரு. உடனே என்ன பண்ணுறாங்க, தேவர்களும் இங்கே வந்து அந்த அமுதத்தை எடுத்து எல்லாரும் பருகி எல்லாருமே அந்த அமுதத்தை உண்ட மயக்கத்தில் அத்தனை பேருமே ஒரு வித மயக்கத்தில் இருக்கிறாங்க. எல்லாருக்குமே மயக்கம் தெரியல. சரின்னு சொல்லிட்டாங்க. அப்போது அந்த அமுது கிடைச்ச சந்தோஷத்தில் இவங்க சிவபெருமானுக்கு நன்றி சொல்வதை மறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு மயக்கம் தெரிஞ்சோடனே ஞாபகத்துக்கு வருது, ஐயையோ நம்ம வந்து ஈசனுக்கு நம்ம நன்றி சொல்லலையே, இது மிகப்பெரிய குற்றம் ஆச்சே அப்படின்னு சொல்லி அத்தனை பேருமே போய் அத்தனை தேவர்களுமே போய் சிவபெருமானுக்கு நன்றி சொல்லுகிறாங்க. அந்த நன்றி சொல்லுகின்ற நேரம்தான் பிரதோஷ நேரம் என்று சொல்லப்படுகிறது. இந்த நேரத்துல சிவபெருமான் நந்தியினுடைய இரு கொம்புகளிடையே நடனம் புரிந்து தேவர்களுக்கு காட்சியளிக்கிறார். அதாவது ரிஷபாருடனம் அப்படின்ற தரிசனத்தின் மூலியமாக வந்து காட்சியளிக்கிறார். இந்த இந்த சிறப்பு மிகுந்த ஒரு நேரத்தை தான் நாம பிரதோஷம் என்று சொல்கிறோம். இப்படிப்பட்ட பிரதோஷத்துல நாம விரதம் இருந்தோமேயானால் நம்முடைய பிரச்சனைகள் அனைத்து பிரச்சனைகளுமே தீர்வாகும், அனைத்து பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்றது நம்பப்படுகிறது. உதாரணத்துக்கு திருமணமே ஆகலை என்னுடைய மகனுக்கு அப்படின்னா நாம் இந்த பிரதோஷ வழிபாடு முறையை கடைபிடிச்சோமான நிச்சயமாக அந்த குழந்தைக்கு திருமணமாகும். குழந்தை சரியாகவே படிக்க மாட்டேன்றான், அவனுக்கு கல்வி அறிவே அவ்வளவாக இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பிரதோஷ வழிபாடை மேற்கொண்டால் நிச்சயமாக அவர்களுடைய குழந்தையும் ஒரு கல்வி அறிவை பெறுவார்கள். இந்த பிரதோஷ வழிபாடு முறையை நாம் எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காலையில இருந்து நம்ம அந்த பிரதோஷ தினம் முழுமையாக இருக்கின்ற அந்த தினத்துல காலையில இருந்து நாம் உபவாசம் இருக்க முடிஞ்சால் உபவாசம் இருக்கலாம். அதாவது எதுவுமே சாப்பிடாம சாயங்காலம் மாலையில பூஜை செஞ்சதுக்கு அப்புறமா நம்ம சாப்பிட்றது. இல்லை நான் வந்து என்னால் வந்து ஒரு திர திரவ ஆகாரம் எடுத்துக்கொண்டு என்னால் இருக்க முடியும் அப்படின்னா ஏதாவது ஒரு பாலோ பழமோ ஏதாவது ஜூஸோ டீ காஃபி அந்த மாதிரி ஏதாவது ஒரு பானங்களையோ அருந்திட்டு நம்ம இருக்கலாம். இந்த இந்த ரெண்டு முறையில நம்ம அணுகலாம். இந்த விரத முறையை நம்ம அனுஷ்டிக்கும் பொழுது நாம் அசைவத்தை தவிர்த்துறது நல்லது. நாம் அன்னைய தினம் அசைவம் சாப்பிடாம எந்த விதமான உணவுப் பொருளும் எடுத்துக்காம வெறும் பால் மட்டுமே அருந்தி சிவபெருமானை துதித்து ஒவ்வொரு நிமிஷமும் துதித்து முடிந்தால் சிவபுராணம் சொல்லி நாம் வழிபாடு செய்யலாம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, சாயந்தரம் நாலு மணி நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்கு ஆறு மணிக்குள்ளாக நாம் சிவாலயம் இருந்தால் சிவாலயம் போகலாம். இல்லை பக்கத்தில் வேறு ஏதோ ஒரு கோவிலில் சிவன் உருவம் படைத்த லிங்கம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துலையும் நாம் தரிசனம் செய்யலாம். அப்படி இல்லை வீட்டிலே சிவபெருமானுடைய படம் இருக்குது, இல்லை லிங்கம் இருக்குது, நந்தி இருக்குது அப்படின்னு சொன்னால் நாம் அதற்கு பூஜை செய்யலாம். அதற்கு அபிஷேக பொருட்கள்லாம் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. சாதாரண தண்ணி இருந்ததுனாலே அவருக்கு அபிஷேகம் பண்ணி அவருக்கு பூஜை செய்யலாம். பூஜை பூஜை செய்யும் பொழுது நாம் மிக முக்கியமாக கருத வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சிவபெருமான் வந்து பார்த்திங்கன்னா அபிஷேக பிரியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் நம்மளால் முடிஞ்சால் செய்யலாம். இல்லைன்னா வெறும் தண்ணி அபிஷேகமே பண்ணலாம். இந்த அபிஷேகம் முடிஞ்ச உடனே அவருக்கு ரெண்டே ரெண்டு வில்வ அர்ச்சனை, வில்வம் இருந்ததுன்னா வில்வம் வாங்கி கொடுத்து நம்ம அர்ச்சனை செய்யலாம். இந்த வில்வ அர்ச்சனையை செய்து நாம் சிவபு சிவபுராணத்தை பாடி, நிறைய சிவன் சிவனடியார்கள் பாடிய பாடல்கள் இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று எடுத்து நம்ம பாடி நாம் பிரதோஷ விரத முறையை நம்ம கடைப்பிடிக்கலாம். இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நந்தியம் பெருமானுக்கு தான் வந்து அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நந்திக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க, நந்திக்கு அலங்காரம் பண்ணுவாங்க, நந்திக்கு பூஜை பண்ணுவாங்க. காரணம் என்னன்னா நந்தியினுடைய இரு கொம்புகள் இடையில தான் சிவபெருமான் நடனம் புரிகிறார் அந்த நேரத்தில். அதனால பார்த்தீங்க அப்படின்னா நந்திக்கு மிக முக்கியத்துவமான ஒரு நேரமாக அந்த நேரத்தை ஒதுக்குறாங்க. அந்த நேரத்தில் நம்ம நந்திக்கு பச்சரிசியும் வெல்லமும் கலந்த சாதத்தை, பச்சரிசி வெல்லம் ரெண்டுத்தையும் கலந்து நாம் நெய்வேத்தியமாக படைச்சு அதை பக்தர்களுக்கு விநியோகம் செய்யலாம். அதை செஞ்சு முடிச்சிட்ட உடனே இப்போதாங்க மிக முக்கியமான ஒரு பகுதிக்கு நம்ம வரோம். பிரதட்சணம் செய்யணும். அதாவது சிவபெருமானை வலம் வருதல், சிவபெருமானை நந்தியம் பெருமானையும் வலம் வருதல். அந்த வலம் வருவதற்கு என்று ஒரு சூட்சுமம் வச்சிருக்கிறாங்க. அதுதான் சோம சூட்சும பிரதட்சணம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன சோம சூட்சும பிரதட்சணம் அப்படின்னா, அதாவது நந்தி நந்தி இடத்திலிருந்து நம்ம சிவபெருமானை வணங்கிட்டு நேரடியாக சென்று அவரோட பின்புறமாக போய் கோமிகின்ற அந்த அபிஷேக தண்ணி வர இடத்தாண்ட போய் கும்பிட்டுட்டு திரும்ப நம்ம அப்படியே ரிவர்ஸில் வரணும். அதாவது மறுபடியும் நம்ம ரிவர்ஸில் வந்து மறுபடியும் நம்ம நந்தியை கடந்து மீண்டும் அதே கோமுகி இருக்கிற இடத்துக்கு இந்த பக்கமாக வந்து அவரை தரிசனம். இது வந்து அந்த சண்டிகேஸ்வரர் வரைக்கும் வந்து வலம் செய்யணும். இது வந்து ஒரு வலம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது போல மூன்று முறை வலம் வரலாம், ஏ ஒன்பது முறை வலம் வரலாம். நாம் வலம் வர்றதை பொறுத்து தான் இருக்குது. இந்த மாதிரி மூன்று முறை ஒன்பது முறை வலம் வருது. இது ஏன் வலம் வரோம் அப்படின்னா, தேவர்கள் அப்படி தான் வந்து இந்த பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபட்டாங்க. அதனால் நமக்கும் வந்து தேவர்களுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நாம் இந்த வழிபாட்டு முறையை நாம் பின்பற்றணும். இதற்கு தாங்க சோம சூட்சும பிரதட்சணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் நாம் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானை தரிசிச்சுட்டு நாம் நந்தியோடு இருக்கிற அந்த ரிஷபாருடன சேவையை நம்ம தரிசனத்தை நம்ம பெற்றோமையானால் நிச்சயமாக நமக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும் என்பது உண்மை, உண்மை, உண்மை. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பிரதோஷ வழிபாடு நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரும். கடன்னா இப்போ இருக்கிற கடன் இல்லை, வெறும் மணி சம்பந்தப்பட்ட கடன் மட்டுமல்ல, பிறவி கடன், முப்பிறவி கடன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த கடனும் தீரும் என்பது ஐதீகம். ஆகவே நண்பர்களே, பிரதோஷ வழிபாடு மேற்கொண்டு இறைவனுடைய அருளை நாம் அனைவரும் பெற வேண்டும் என்பது நம் அனைவருடைய ஆசையாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரதோஷ வழிபாட்டை நாம் மேற்கொள்ளும் பொழுது எந்த விதமான தீய எண்ணங்களுக்கும் நாம் வழிவகுக்க கூடாது. தூய உள்ளத்தோடு இறைவனை தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.